Muthuselvam weather man YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தை திருநாள், அனைவருக்கும் தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். சூரிய பகவான் சூரியன் வட இந்தியாவிலிருந்து தென்னிந்தியாவுக்கு வருகை தந்து தென்னிந்தியாவிலிருந்து இந்திய பெருங்கடலுக்கு போய் இந்த மாதத்துல தான் மீண்டும் வடக்கே நகர்வார், வடக்கே மீண்டும் போவார். அது I T C Z intro tropical. So இது நடக்கிறதுனால தான் நம்ம சூரிய பகவான் தெற்கே இருக்கும்போது தெற்கே காலகட்டம். இன்னைக்கு கன்னியாகுமரியில் போனீங்கன்னா நேர் தெற்கே இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இந்த சூரியன் நல்ல ஒரு மழையும் ஆண்டாண்டு தான் ஆண்டாண்டுகளாக விவசாயிகளுக்கு நல்ல ஒரு விவசாயம் உற்பத்திக்கும் இந்த சூரியன் ஒருத்தர் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க மேகம் வந்தால் தானே மழை பெய்யும், சூரியன் ஒருத்தர் இல்லைன்னா மேகம் எப்படி வரும்? அவர் தான் இங்கேருந்து நீரை ஆவியாக்குறது, புயலை உருவாக்குறது, மழையை தர்றது எல்லாமே அவர் தான். அவர் சிக்னல் கொடுத்துருவாரு கோடையிலேயே, இந்த ஆண்டு நான் அடிக்கிற அடியில் உனக்கு ஐப்பசியில் மழை பெய்யும்டா அப்படின்ற மாதிரி கொடுப்பாரு சிக்னல். அந்த மாதிரி இந்த வருஷம் அனைவரது இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் அன்பும் வெள்ளம் போல அந்த பொங்கல் பானை பொங்குகின்ற போன்ற உங்க குடும்பத்துல என்றென்றும் எல்லா நாட்களிலும் சந்தோஷம் பொங்க வாழ்த்துக்கள். அதே மாதிரி இந்த வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முக்கியமான வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும், தென்மேற்கு பருவமழை எப்படி இருக்கும், கோடை மழை எப்படி இருக்கும் என்பதை பற்றி நம்ம பேச போறோம். இந்த வடகிழக்கு பருவமழையை பற்றி நம்ம சொல்வதென்றால் நூற்றுக்கு நூறு சதவீதம் மார்க் இருக்கு. நல்ல மழைப்பொழிவு, வடகிழக்கு பருவமழை மிக அருமை, அதில் மாற்றமே கிடையாது. தென்மேற்கு பருவமழை இயல்பு இயல்பை விட அதிகம். ஆனால் வடகிழக்கு பருவமழை மிக மிக அதிகம். வடகிழக்கு பருவமழை தான் இந்த வருஷம் நம்பர் ஒன். கடந்த வருஷம் இதே அறிக்கையில வடகிழக்கு பருவமழை குறைவாக இருக்கும்னு சொல்லியிருந்தோம். எல்லாரும் கேட்டாங்க, எப்படி சார் நீங்க பொங்கல் காலகட்டத்திலே குறைவா இருக்கும்னு சொல்லிட்டீங்க அப்படின்ற மாதிரி. நான் அதுல இருந்து முடிகிற வரைக்கும் ஒரே பேச்சில் தான் இருந்தேன், குறைவுன்ற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். ஆனா இந்த வருஷம் தொடக்கமே அருமை. இதை வந்து ஒரு தடவைக்கு மூணு தடவை ரிசர்ச் பண்ணி தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா மக்கள்கிட்ட நான் சொல்றேன்னா அந்த விஷயத்துல நான் என்னைக்கும் கரெக்டா இருப்பேன். இப்போ இந்த அறிக்கையில நான் ஒரு விஷயத்த சொல்றேன். இந்த வருஷம் எல்னினோ வருஷம். எல்னினோ அல்லது நியூட்ரல், நியூட்ரலாக இருந்தாலும் அது எல்னினோ தான். ஏன்னா அது வந்து எல்னினோவை நோக்கி போகிறது, பிளஸ் என்கின்ற அமைப்புல மேலே போகுது. I O D Indian Ocean dipole positive I O D. கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நெகட்டிவ் ஐஓடி, லானினா நெகட்டிவாக இருந்தது, வீக்காக இருந்தது, வலுவாக இல்லை. கடந்த வருஷம் எல்லாமே நெகட்டிவாக இருந்தது. இந்த வருஷம் எல்லாமே பாசிட்டிவாக இருக்கு, எல்லாமே பாசிட்டிவ். அதாவது கோடை மழை நல்லா இருக்கு, தென்மேற்கு பருவமழை நல்லா இருக்கு, வடகிழக்கு பருவமழையில வெள்ளம் வரும், கடுமையான சேதங்கள் இருக்கும் தமிழ்நாட்டில்.
அதாவது சேதங்கள்னால பயப்பட வேண்டாம். ஆண்டுதோறும் நம்ம சந்திக்கிற பெருவெள்ளங்களெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினைந்துல பார்த்தோம். ரெண்டாயிரத்தி பதினைந்துல எல்னினோ தான் வந்தது. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு எல்னினோ வந்தது. கேரளா வரலாறு காணாத வெள்ளத்தை சந்தித்தது. இந்த ஆண்டு பொறுத்த வரைக்கும் El Nino plus I O D positive ஐஓடியாக இருக்கிறது. இந்த பாசிட்டிவ் ஐஓடி என்ன பண்ணுதுன்னா, தென் மாவட்டங்களை இந்த வருஷம் வெள்ளத்தை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த பாசிட்டிவ் ஐஓடி இந்த வருஷம் பருவமழையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோடை மழையிலையும் நல்ல மழை கொடுத்து சிறு வெள்ளங்களை ஏற்படுத்தும். வரக்கூடிய மார்ச் மேல, மார்ச்சுக்கு பிறகு ஏப்ரல் எடுத்துக்கோங்க, ஏப்ரல்ல இருந்து மேல ஆங்காங்கே ஆங்காங்கே காற்றாற்று வெள்ளங்கள் அதிகமாக கொடுக்கும். அதே மாதிரி இந்த பாசிட்டிவ் ஐஓடி இப்போ உருவாக போறது கிடையாது. இது இப்போ தொடங்கி அந்த நெகட்டிவ் ஐஓடி என்கின்ற அமைப்பு விலகி விலகி இருக்கிறது, நியூட்ரலாக இருக்கிறது. இப்போ ஐஓடி வந்து நியூட்ரல். ஆனால் டிசம்பர்ல நெகட்டிவ் ஐஓடி, அதுக்கு முன்னாடி ஸ்ட்ராங் நெகட்டிவ் ஐஓடி, ரொம்ப தீவிரமான ஐஓடி. அதனாலதான் பனி ரொம்ப ஓவரா இருந்தது. ஆனா இப்போ என்னவா இருக்குன்னா நியூட்ரல் நியூட்ரல் ஸ்டேஜுக்கு இந்த ஐஓடி வந்துருச்சு. இதுவே நம்மளுக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும். இந்த தை மாதத்திற்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் அந்த நியூட்ரலே வந்தது. ஆக வழி பிறந்து விட்டது, ஏற்கனவே நியூட்ரல் வந்து விட்டது. நியூட்ரல் வந்து விட்டாலே நம்மளுக்கு நல்ல மழை பெஞ்சிடும் ஆட்டோமேட்டிக்காக, எவராலையும் தடுக்க முடியாது. நியூட்ரல் என்கின்ற ஸ்டேஜ் வந்துட்டா வட இந்திய குளிர்கள் எப்படி இங்கே வர முடியும்? வர முடியாது. இந்தியன் ஓஷன்ல வர முடியாது. ஸோ அப்படி இருக்கிறதுனால நியூட்ரல் ஆண்டாக இந்த வருஷம் இருக்கின்ற காரணத்தினால், நியூட்ரல் ஆண்டாக பிறந்ததன் காரணமாக இனிமே இது வந்து பாசிட்டிவ் ஐஓடியாக நகர இருக்கிறது. அதாவது பாசிட்டிவ் ஐஓடினா உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பாசிட்டிவ் ஐடி, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாசிட்டிவ் ஐடி, அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினைந்து பாசிட்டிவ் ஐடி. ஸோ இப்போ வந்து மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாசிட்டிவ் ஐடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு ஒரு பாசிட்டிவ் ஐடி வரப்போகிறது. அதாவது ரெண்டு வருஷம் இடைவெளி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் பாசிட்டிவ் ஐஓடி என்கின்ற நிலை வருகிறது. அதே போன்றுதான் எல்னினோ அமைப்பு. எல்னினோவை பொறுத்த வரைக்கும் நடுநிலை அல்லது தீவிரமான எல்னினோ, நியூட்ரலிலிருந்து வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய எல்னினோவாக இருக்கிறது. எல்னினோன்ற ஒரு அமைப்பு வந்து விட்டாலே வட இந்திய குளிரலே பெரிய அளவுக்கு ஆட்டம் போட வாய்ப்பு இல்லை, அவர் அங்கே ஆஃப் பண்ணிடலாம். ஸோ அப்படி இருக்கிறனால வட இந்திய குளிரில் இடையூறு இல்லைன்னா பெரும் வெள்ளங்கள் பெரும் மழைகளை நம்மளுக்கு கொடுத்து தானே ஆகணும். அந்த ரிசல்ட் படி இந்த வருஷம் எல்லாமே அருமை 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 அற்புதம், மிகச்சிறப்பான ஆண்டு. ஆனால் என்னன்னா இதில் கவனமாக இருக்கணும். விவசாயிகள் ரொம்ப பாதிக்கப்படக்கூடிய மழையினால பெரும் அழிவுகளை சந்திக்கக்கூடிய வருடமாகவும் இருக்கலாம். பெரும் வெள்ளங்களும் வரலாம், நீர்நிலைகள் உடையலாம். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சொல்லிட்டேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரெண்டு வருஷமா அடி தூள் கிளம்பும் அப்படின்னு சொன்னேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தான் போன வருஷம் தான் குறைவுன்னு சொன்னோம். போன வருஷம் உங்களுக்கே தெரியும் இருபத்தெட்டு மாவட்டங்களை குறைவாக வந்தது. ஆனால் நிறைய இடங்கள்ல சொன்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மழையை கொடுத்து அப்படியே நீர்நிலைகளை குறைக்கவும் இல்லாமல் கூட்டவும் இல்லாமல் நடுநிலையாகவே நின்று விட்டது. அதுதான் நல்ல விஷயம். ஆனா இந்த வருஷம் இப்படி இருக்காது. நடுநிலையை தாண்டி அதிகப்படியான வெள்ளங்களை கொடுக்கும். இந்த பொங்க பானையில வெள்ளங்காங்க அது மாதிரி கிடையாது. இது வந்து வெள்ளம், மழையினால ஏற்படக்கூடிய பெரும் வெள்ளம், அந்த மாதிரியான வெள்ளத்தை கொடுக்கும். குறிப்பா தென் மாவட்டம் அடி வாங்கும். ஒக்கி மாதிரியான புயல்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு.
தென் மாவட்டங்களுக்கு புயல் சேதங்கள் இருக்கலாம், மழை சேதங்கள் இருக்கலாம். தென் மாவட்டம் நம்பர் ஒன் இந்த வருஷம். கோடை மழை, ஈவன் தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை, இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, திண்டுக்கல், விருதுநகர், மதுரை இந்த மாதிரியான மாவட்டங்கள்லாம் இந்த வருஷம் நம்பர் ஒன். டெல்டா வட மாவட்டங்கள் வட மாவட்டங்கள் நம்பர் ஒன் தான். ஏன்னா எல்னினோ ஆண்டுகள்ல வட மாவட்டங்களும் நல்லா தான் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினைந்துல நமக்கு தெரியும் வட மாவட்டங்கள் மிக அற்புதமாக வந்தது. இந்த ஆண்டும் வட மாவட்டங்கள் நல்லா இருக்கும், டெல்டாவும் நல்லா இருக்கும். எங்குமே குறைவுன்ற பேச்சுக்கே இடமே கிடையாதுங்க. இந்த வருஷம் இரண்டு பருவமழைகளும் அமைப்பு அருமை. பாசிட்டிவ் ஐஓடி வலுவடைவது வருகின்ற ஜூலை மாதத்திற்கு பிறகு. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து ஜூலைல இருந்து அது அவர் வலுவான நிலையை நோக்கி போறார். அந்த வலுவான நிலை ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டம் ஜூலை. செப்டம்பர்ல அவரு வந்துருவார், ஒரு அளவுக்கு பீக்கா வந்துருவார். அக்டோபர், நவம்பர், டிசம்பர்ல நல்ல பீக்ல இருப்பார். நல்ல பீக்ல இருக்கக்கூடிய காலகட்டம் நம்மளுக்கு அந்த மான்சூன் வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய காலகட்டமாக இருப்பதன் காரணமாக இங்க பாசிட்டிவ் ஐடி அருமையான மழையை கொடுத்து உங்களை திருப்திப்படுத்தும். என்னன்னா பாசிட்டிவ் ஐஓடி வருது அப்படின்னா இந்த பக்கம் எல்னினோ இருக்குனாலும் கூட தென்மேற்கு பருவமழை இடைப்பட்ட காலங்களில் தீவிரமாக தான் இருக்கும். ஏன்னா இந்த பக்கம் வந்து ஓஷன்ஸ்ல வந்து ஆக்டிவிட்டி கரண்ட்ல இந்த வியட்நாம் பகுதியில் ரொம்ப ஆக்டிவிட்டி ஸ்பெல்ஸை கன்வெக்ட் பண்ணும். அப்படி இருக்கிறதுனால அங்கெல்லாம் நிகழ்வுகள் போய் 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 அதிகமாக போய் தென்மேற்கு பருவமழை முடிவடைந்து நம்மளுக்கு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு அந்த சம்திங் அந்த டேட் வரைக்கும் கூட நம்மளுக்கு அக்டோபர்ல முதல் இருபது நாட்கள் கொஞ்சம் ட்ரை சீசன் மாதிரி இருந்து காட்டிட்டு அடுத்து பின்னாடி தான் வேலையை காட்டுவார். எப்பயுமே அந்த நவம்பர் டிசம்பர் தான் எல்னினோவுக்கு சூப்பர் மந்த். அக்டோபர் மந்த்லேயும் சில வருஷம் நல்ல மழை கொடுக்கும். ஆனா அதுக்குன்னு ஒரு சில விதிவிலக்குகள் இருக்கு. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவ் ஐடி என்கின்ற அமைப்பு வந்து விட்டதன் விளைவாக எஸ்எஸ்டி நம்மளுக்கு மிக மிக அருமையாக இருக்கும். குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, டெல்டா, பாக்சலு சந்தி வட மாவட்டங்கள்ல நெகட்டிவ் ஜோனாக இருக்காது. இந்த வருஷம் எல்லாமே பாசிட்டிவ் ஜோன். ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் மார்க் எஸ்எஸ்டிக்கு கொடுத்துடலாம். எஸ்எஸ்டி சப்போர்ட் பண்ணும், கெல்வின் வேவ் சப்போர்ட் பண்ணும், எம்ஜிஓ சப்போர்ட் பண்ணும், இன்ட்ரோ டிராபிக்கல் ஜோன் கை சப்போர்ட் பண்ணும். இங்கே எஸ்எஸ்டின்னு ஒருத்தர் வந்து விட்டாலே, இங்கே பாசிட்டிவ் ஐடின்னு ஒருத்தர் வந்து விட்டாலே கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு மார்க்கு நல்ல மழை பெஞ்சுதான் ஆகணும். இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டா எம்ஜிஓ வந்துடும், கெல்வின் அலை வந்துடும், எல்லாமே வந்துடும். ஸோ இதுக்கு மேலே யாரும் வர வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல மழை இருக்கு. விவசாயிகள் கோடை மழையை பயன்படுத்தி விவசாயம் பண்ணலாம். தென் மாவட்டங்களில், டெல்டா மாவட்டங்களில், வட மாவட்டங்களில் டெல்டாவை காட்டிலும் தென் மாவ வட மாவட்டங்களை காட்டிலும் தென் மாவட்டங்கள் கூடுதலாக இருக்கும். இதில் வந்து இந்த வருஷம் தென் மாவட்டங்களில் மார்ச் மாதத்துலேருந்து நீங்கள் ஒரு ஒரு சூரியகாந்தியோ இல்லை மானாவாரி விவசாயிகள் மானாவாரி பயிர்களோ பண்ணுங்க. அதே மாதிரி பருவமழையை நம்பி மழை அதிகமாக மழை ரொம்ப அதிகமாக பெய்யும் அப்படின்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பயிரை பண்ணிக்கணும். போன வருஷம் நான் என்ன சொன்னேன், மழை குறைவாக இருக்குது, நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பயிர்களை பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். இந்த வருஷம் மழை அதிகமாக இருக்குது, பயிர்கள் அழுகாமல் காப்பதற்கு தாக்கு பிடிக்கக்கூடிய வகையில் அதுக்கு தகுந்த மாதிரியான பயிர்களை விதைங்க, நல்ல மழை கிடைக்கும். இனி நாளை மாட்டுப் பொங்கல் இருக்கிறது. நாளைக்கு அடுத்து வருகின்ற மூன்று மாதங்கள், நாளை முதற்கட்டமாக அடுத்த பத்து பதினைந்து நாட்களில் ஒரு மழை சுற்று இருக்கு. வருகின்ற இருபத்தைந்தாம் தேதி ஒரு சுற்று மழை இருக்கு. அதை பற்றியும் அடுத்ததாக வரக்கூடிய மாதங்களை பற்றியும் நான் விரிவாக அதுலேயும் கூட தெளிவாக சொல்ல போகிறேன். ஸோ எல்லாருமே நோட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு வீடியோ இருக்குது. அந்த வீடியோவில் அடுத்து வருகின்ற பதினைந்துலேருந்து இருபது நாட்களுக்கான வானிலை அறிக்கை இருக்கும். அந்த வீடியோவுக்கு வீடியோவை தவறாமல் பாருங்கள். இன்றைக்கு தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். அனைவரது வீட்டுங்களில் வீடுகளிலும் பொங்கல் கண்டிப்பாக வைக்கணும். சூரிய பகவானை வழிபடுங்க. நன்றி, வணக்கம். இதை நான் காலையில் சொல்லியிருக்கணும், உங்ககிட்ட நான் சாயங்காலம் சொல்கிறேன். சரி, நம்ம மா தை திருநாள் அன்னைக்கு பொங்கல் வைக்காதவங்க மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாடுகளுக்கு தானம் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம தானம் பண்ணுறது தர்மம் பண்ணுறது வந்து எல்லாருமே பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சம்பாதிக்கிறதுல அப்புறம் மாடுகள் நாய மாடுகளுக்காவது ஏதாவது பண்ணுங்க. மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாடுகளுக்கு பண்ணுங்க. அப்பப்போ நான்லாம் டெய்லி நாய்களுக்கெல்லாம் பிஸ்கட் போடுவேன். ஒரு குறைஞ்சது என்னுடைய சம்பளத்துலேருந்து ஒரு பிஸ்கட் பாக்கெட்டாவது ஒரு நாய்க்காவது போடணும். நான் நாய் எந்த நாயாக இருந்தாலும் பக்கத்தில் போய் அதை பார்த்து கரெக்டான நாயான்னு பார்த்து தான் அந்த நாய்க்கு பிஸ்கட் போடுவேன். இதாக இருந்தாலும் நம்ம ஒரு முறை மாடாக இருந்தாலும் நாயாக இருந்தாலும் அதோடைய குணத்தை பார்த்து விட்டு தான் அது பக்கத்தில் போகணும், சரிங்களா? அதே மாதிரி இன்னைக்கு எல்லாருமே நான் என்னுடைய தம்பியாக என்னை ஏற்றுக்கொண்டு நீங்கள் தர்மம் பண்ணுங்க. நம்ம muthuselvam weather man YouTube channel உங்களுக்கு என்றைக்குமே சப்போர்ட்டாக இருக்கும். மேலும் இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழையில் அதிகமான பாதிப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் சிலருடைய அறிக்கைகள், இந்த ஆண்டு வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை அறிக்கைகள் ஒருவேளை அவர்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களோ அல்லது என்னையுடைய தனிப்பட்ட கருத்துக்களோ சில விஷயங்களை மாறலாம். சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த வருஷம் லானினாவாக இருக்கும், நியூட்ரலாக இருக்கும்பாங்க. சில வருஷம் இந்த ஆண்டு நெகட்டிவ் ஐடி, எதிர்மறை ஐடி, இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் குழப்பிடக்கூடாது. இதுதான் அறிக்கை, நான் கொடுத்ததுதான் அறிக்கை. இப்போ என்ன சொல்லியிருக்கேன்னா, அதில் மாற்றம் பெரிய அளவுக்கு இருக்காதுங்க. எழுபத்தைந்து சதவீதம் வரைக்கும் மாற்றம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ மோஸ்ட்லி சான்சஸ் மாறாது. கடல் வெப்பநிலைகள் அது அவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம சொன்னோம். ஏன்னா இப்போ வரைக்கும் நான் ஜூன் மாதம் வரைக்கும் தான் மோஸ்ட்லி ப்ரெடிக்ட் பண்ணது. ஜூன் மாதம் வரைக்கும் ரிசல்ட் கிடைச்சிட்டாலே ஜூன்ல இருந்து நெக்ஸ்ட் மூணு மாதம் வரைக்கும் ரிசர்ச் பண்ணிடலாம். அந்த விதிகளுக்கு உட்பட்டு நம்ம ரிசர்ச் பண்ணி அதில் வரக்கூடிய டேட்டாவை வச்சு அடுத்த மூணு மாதத்துக்கும் நம்ம ரிசர்ச் பண்ணிடலாம். எல்லாமே புள்ளியியல் கோட்பாடு. கணக்கியலில் வந்து உங்களுக்கு சிலருக்கு மெட்ரோலஜிக்கலில் நான் டிப்ளமோ இன் மெட்ரோலஜிக்கல் அலிசன் டிபா இதில் முடிச்சிருக்கேன். அதே மாதிரி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி முடிச்சிருக்கேன்.
எனக்கு வந்து இந்த மெட்ரோலஜிக்கலில் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா கோடிங் தான். கோடிங் அண்ட் புள்ளியல், இந்த ரெண்டு விதிகளுக்கு உட்பட்டு தான் அந்த எஸ்எஸ்டியோடைய கணக்கிட்ட கணிச்சு நெகட்டிவ் ஜோன் பாசிட்டிவ் ஜோன் எங்கே இருக்குது, நிகழ்வு எப்படி வரும், வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும் என்பதெல்லாம் நான் தீர்மானிப்பேன். ஸோ இந்த வருஷம் நூற்றுக்கு நூறு மார்க், அதில் மாற்றம் இல்லை. வடகிழக்கு பருவமழை மிக மிக அருமையாக இருக்கும். தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் வெள்ளப்பெருக்குகளை சந்திக்கும். அதிகமான மழை மற்றும் புயல்கள் சேதம், வெள்ளப்பெருக்கு, பெரும் வெள்ளம் ஏற்படும் இந்த வருஷம். நான் முடிந்த வரைக்கும் அனைத்து மாவட்ட கடலோர மாவட்ட ஆட்சியர்களுக்கு நான் அறிக்கை கொடுக்குறேன். நான் முக்கியமாக அந்த ஆகஸ்ட் மாதங்களை கொடுக்குறேன். அப்போது நிறைய மாவட்டங்களில் நான் நேரடியாக இந்த தூத்துக்குடி மாவட்ட கலெக்டர், கன்னியாகுமரி மாவட்ட கலெக்டர் வாய்ப்பு இருந்தால், அன்றைய சூழ்நிலையை பொறுத்து வாய்ப்பு இருந்தால் நான் டைரெக்டாக பார்த்து நான் ஒரு அறிக்கை மாதிரி சமர்ப்பிப்பேன். கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி வந்து நம்ம ப்ரெஸ் மீட் இருக்கும். நம்மளுக்கு இந்த போன வருஷம் நான் எதுவுமே ப்ரெஸ் மீட்டு கொடுக்கல. ஏன்னா நான் போன வருஷம் வந்து மான்சூன் கம்மி, கோடை மழையும் கம்மி, வடகிழக்கு பருவமழையும் குறைவு. அப்படி இருக்கிறதுனால நான் ப்ரெஸ் மீட் கொடுக்கல. ஆனால் இந்த வருஷம் கண்டிப்பாக நம்ம எப்பயும் வழக்கமாக கொடுக்கக்கூடிய நியூஸ் செவன் தமிழ்நாடு இந்த முக்கியமான சேனல்ஸ்க்கு நான் ப்ரெஸ் மீட் கொடுப்பேன். அப்போ நீங்கள் பாருங்கள். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் மழை நல்ல மழை, விவசாயிகள் ஏற்ற காலகட்டம், கோடை மழை அற்புதமாக இருக்குது. வரக்கூடிய மே மாதம் மிக அற்புதமாக இருக்குது. நல்ல மழை இருக்குங்க. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். தை பிறந்தால் வழி பிறக்கும், வழி பிறந்து விட்டது. நன்றி.